மனைவிகள் கணவருக்காகவும், திருமணமாகாத பெண்கள் மற்றும் திருமணத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும் பெண்கள் தங்களது வருங்கால கணவருக்காக விசுவாச வார்த்தைகளை வேதாகம வசனங்களிலிருந்து பேச வேண்டும். தினமும் விசுவாச அறிக்கை செய்ய வேண்டும். வார்த்தையினாலே எப்படி நமது தேவன் நாம் பார்க்கின்ற அனைத்தையும் உண்டாக்கினாரோ அதே போல நாம் விசுவாசமாக அறிக்கை செய்யும் வார்த்தை நிச்சயமாக நமக்கு பலிக்கும், நம் வாழ்க்கையில் நடக்கும். இந்த வீடியோவில் Faith Confessions for my future husband, உங்களது தற்போதைய கணவர் அல்லது வருங்கால கணவர் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற தலைப்பில் ஐம்பது பைபிள் வசனங்களை தேர்ந்தெடுத்து அதை நீங்கள் தினமும் அறிக்கை செய்கின்ற விதத்தில் வெளியிடுகின்றேன். இந்த வீடியோவை பார்க்கின்ற ஆண்களும் கூட இதே போல நானும் மாற வேண்டும் என்று நீங்களும் கூட இந்த விசுவாச அறிக்கையை சொல்லலாம். தேவ சித்தத்தின்படி நீங்கள் விரும்புவதை கர்த்தர் வாய்க்க செய்வார். என்னோடு சேர்ந்து இந்த விசுவாச அறிக்கைகளை சொல்லுங்கள். நான் தனிமையாக இருப்பது நல்லதல்ல. தேவன் எனக்காக ஏற்ற துணையை, a suitable கம்பேனியனை உருவாக்கி வைத்திருக்கின்றார். அந்த துணையாகிய என் கணவனை கொண்டு வந்து என்னோடு இணைத்து வைக்கின்றார். வானத்துக்கு தேவனாகிய கர்த்தர் அவர் திட்டமிட்டிருக்கின்ற இடத்திலிருந்து எனக்கு ஒரு கணவனை கொண்டு வருகின்றார். இதை செய்து முடிக்கும்படி அவருடைய தூதனை அனுப்புகின்றார். நான் என் ஜோடியோடு இருப்பேன். தேவனுடைய ஆவியானவர் என் ஜோடியை சேர்த்து வைக்கின்றார். எனக்கு ஏற்ற மனுஷனை, என் கணவனை, என் தேவனாகிய கர்த்தர் எனக்காக என்னிடம் கொண்டு வருகின்றார். இதை அவர் முன்கூட்டியே திட்டம் பண்ணிவிட்டார். இதை அவர் நிறைவேற்றுவார். இதை அவர் எனக்காக செய்து முடிப்பார். நாங்கள் இருவருமே ஒரே மாம்சமாக இருக்கின்றோம். என்னோட என் கணவன் இணைந்திருக்கின்றார். என் கணவர் ரட்சிக்கப்பட்ட ஆவிக்குரிய மனிதனாக, கர்த்தரை நேசிப்பவராக இருக்கின்றார். என் கணவர் பண்படுத்துகிறவராகவும் காக்கிறவராகவும் திகழ்கின்றார். என் கணவர் தரிசனமுடைய, ஃபியூச்சர் விஷன் உடையவராக இருக்கின்றார். என் கணவர் எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் வீட்டாருக்கும் பின்வரும் சந்ததியினர் அனைவருக்கும் கர்த்தருடைய வழியை போதிக்கிறவராக இருக்கின்றார். என் கணவர் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறவராக, கர்த்தரிடம் ஐக்கியம் கொள்கிறவராக இருக்கின்றார். என் கணவர் குணசாலியானவராக இருக்கின்றார். என் கணவர் தீமையை வெறுக்கிறவராக, கர்த்தருக்கு பயப்படுகிறவராக, பெருமை இல்லாதவராக, அகந்தை இல்லாதவராக, தீய வழியில் செல்லாதவராக, புரட்டுவாயை வெறுக்கின்றவராக இருக்கின்றார்.
என் கணவர் பலம் கொண்டு திடமனதாகவும் தைரியமானவராகவும் கலங்காமல் எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்று பயப்படாமல் கர்த்தர் இருக்கின்றார் என்கின்ற விசுவாசத்தோடு இருக்கின்றவராக திகழ்கின்றார். என் கணவர் கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்ற மனுஷராக இருக்கின்றார். என் கணவர் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவராகவும் இருக்கின்றார். என் கணவர் தன் கண்களோட உடன்படிக்கை பண்ணியவராக இருக்கின்றார். என் கணவருக்கு தேவன் மிகுதியான ஞானத்தையும் புத்தியையும் கடற்கரை மணலத்தனையான மனோவிருத்தியையும் கொடுத்திருக்கின்றார். சகல கிழக்கத்தி புத்திரரை பார்க்கிலும் என் கணவர் ஞானத்தில் சிறந்தவராக இருக்கின்றார். கர்த்தர் என் கணவரோட இருக்கின்றார். அவர் காரிய சித்தி உள்ளவராக இருக்கின்றார். அவர் செய்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகின்றார். என் கணவர் கிறிஸ்துவுக்குள் வேர் கொண்டவராகவும் இயேசுவின் மீது கட்டப்பட்டவராகவும் விசுவாசத்தில் உறுதிப்பட்டவராகவும் திகழ்கின்றார். நான் என் கணவருக்கு கீழ்ப்படிவது போலவே அவரும் நாங்கள் இருவரும் தெய்வ பயத்தோட ஒருவருக்கொருவர் கீழ்ப்படுகின்றோம். என் கணவர் என்னில் மிகவும் அன்பு கூறுகின்றார். என் கணவர் என்னை அவரது சொந்த சரீரமாக பாவித்து என்னிடம் அன்பு கூர்ந்து கொண்டே இருக்கின்றார். கர்த்தர் சபையை போஷித்து காப்பாற்றுகிறது போல என் கணவர் என் குடும்பத்தை போஷித்து காப்பாற்றுகின்றார். என் கணவர் அவரை அன்பு கூறுவது போல என்னையும் என் குடும்பத்தாரிடமும் அன்பு கூறுகின்றார். எங்கள் உறவு கிறிஸ்துவின் இரத்த சம்பந்த உறவு. முப்புரி நூல் அறாது. நாங்கள் இருவரும் கிறிஸ்துவுக்குள் இணைக்கப்பட்டிருக்கின்றோம். எங்களது இணைப்பை எவரும் அறுக்க முடியாது. எங்கள் இருவரையும் யாரும் பிரிக்க முடியாது. நாங்கள் இருவரும் கர்த்தரையே சேவிப்போம். எங்கள் பிள்ளைகள் அனைவரும் இணைந்து கர்த்தரை மாத்திரமே எப்போதும் சேவிப்போம். கர்த்தர் இணைத்த எங்கள் ஜோடி மிகவும் நன்றாக இருக்கின்றது. என் கணவர் ஈசாக்கு ரெபேக்காளை நேசித்தது போல என்னை நேசிக்கின்றார். என் கணவர் ஈசாக்கு ரெபேக்காலோடு விளையாடியது போல என்னுடன் விளையாடுகின்றார். ஆக்கில்லா பிரிஸ்கில்லா போல நாங்கள் இருவரும் கிறிஸ்துவின் உடன் வேலையாட்களாக இருக்கின்றோம். எல்கானா அன்னாளை நேசித்தது போல என் கணவர் என்னை மிகவும் நேசிக்கின்றார். என் கணவர் என் நற்குணத்தை பாராட்டுகின்றார். என்னை குணசாலி என்று அறிகின்றார். எனக்கு வேண்டியபடி எல்லாம் செய்கின்றார். என்னை ஆசீர்வதிக்கின்றார். எங்கள் திருமணம் கர்த்தரால் வந்தது. என் கணவர் பாவ இச்சைகளுக்கு விலகி தன் சரீரத்தை பரிசுத்தமாக காத்து கொள்கின்றார். என் கணவர் நல்ல மனைவியாகிய என்னை கண்டடைகின்றார். கர்த்தரிடத்தில் தயையும் பெற்றுக்கொள்கின்றார். என் கணவர் எனக்கு உண்மை உள்ளவராக இருக்கின்றார்.
என் கணவரின் ஊற்றுக்கண் ஆசீர்வதிக்கப்பட்டது. அவரது மனைவியாகிய என்னுடன் அவர் எப்போதும் மகிழ்ந்திருக்கின்றார். என் கணவர் என்னை கசந்து கொள்வதில்லை. என் கணவர் என்னோட விவேகத்துடன் வாழ்ந்து என்னை கனம் செய்கின்றார். நாங்கள் ஒருவரை ஒருவர் தாங்கி ஒருவர் பேரில் ஒருவருக்கு குறைபாடு உண்டானால் கிறிஸ்து எங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கொருவர் மன்னிக்கின்றவர்களாக இருக்கின்றோம். எங்கள் விவாகம் கனமுள்ளதாகவும் அசூசிப்படாததாகவும் இருக்கும். என் கணவர் தாழ்மையாகவும் என்னை அவரை விட மேன்மையுள்ளவளாகவும் எண்ணுகின்றார். என் கணவர் குற்றம் சாட்டப்படாதவராகவும் ஒரே மனைவியாகிய என்னை மட்டும் உடைய புருஷனாகவும் ஜாக்கிரதை உள்ளவராகவும் தெளிந்த புத்தி உள்ளவராகவும் யோக்கியதை உள்ளவராகவும் அந்நியரை உபசரிக்கின்றவராகவும் போதக சமர்த்தனாகவும் இருக்கின்றார். அவர் மதுபான பிரியனாக இருப்பதில்லை. இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவரில்லை. பொறுமையாக இருக்கின்றார். சண்டை பண்ணாமல் இருக்கின்றார். பண ஆசை இல்லாதவராக இருக்கின்றார். தன் சொந்த குடும்பத்தை நன்றாக நடத்துகிறவராக இருக்கின்றார். எங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கின்றார். சபையை விசாரிக்கின்றவராக இருக்கின்றார். பிசாசின் கண்ணியில் அவர் விழுவதில்லை. அனைவராலும் நற்சாட்சி பெற்றவராக இருக்கின்றார். குணசாலியாகிய என்னை முத்துக்களின் விலையை பார்க்கிலும் விலை உயர்ந்த என்னை அவர் தேடி கண்டுபிடிக்கின்றார். என் கணவருடைய இருதயம் என்னை நம்புகிறது. அவர் சம்பத்து குறைவதில்லை. என் கணவர் அனைவரை பார்க்கிலும் பேர் பெற்றவராக இருக்கின்றார். என் கணவர் என்னை பார்த்து, அநேகம் பெண்கள் குணசாலிகளாக இருந்ததுண்டு, ஆனால் நீயோ அவர்கள் எல்லாருக்கும் மேற்பட்டவள் என்று கூறி என்னை புகழ்கின்றார். குணசாலியான ஸ்திரீயாகிய என்னை என் கணவர் கிரீடமாக எண்ணுகின்றார். கர்த்தர் எங்களை நினைத்திருக்கின்றார். அவர் எங்களை ஆசீர்வதிப்பார். என்னிடம் என் கணவனை கொண்டு வந்து சேர்ப்பார். நாங்கள் இந்த பூமியில் கர்த்தரின் மகிமைக்காக வாழ்ந்து எங்களை பார்க்கின்ற யாவரும் நாங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதை அறிந்து கொள்வார்கள். ஆமேன். விசுவாசமாக சொல்லுங்கள், ஆமேன். இப்போது நீங்கள் சொல்லிய இந்த விசுவாச அறிக்கையின்படியே கர்த்தர் நிச்சயமாக நல்ல ஏற்ற துணையை, ஏற்ற கணவரை உங்களுக்கு நிச்சயம் தருவார். ஒருவேளை ஏற்கனவே உங்களுக்கு திருமணமாகி இருந்தால் உங்கள் கணவரை இந்த வேத வசனங்களின்படியே அவர் நிச்சயம் மாற்றுவார் என்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கின்றேன். இந்த வீடியோவை திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு அனுப்புங்கள். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் ஆண்கள் கூட இதே போல மாற முயற்சி செய்யுங்கள். கர்த்தர் நம்மை வழிநடத்துவார். அடுத்த வீடியோவில் என் மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்கிற தலைப்பில் ஆண்களுக்காகவும் விசுவாச அறிக்கைகளை வீடியோ போடுகின்றேன்.
வருங்காலத்தில் அந்த வீடியோவை பார்ப்பவர்களுக்காக அடுத்ததாக நான் போட போகின்ற வீடியோவை அந்த வீடியோவின் லிங்கை இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷனில் இணைத்து விடுகின்றேன். வருங்காலத்தில் பார்ப்பவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் பைபிள் விஸ்டம் தமிழ் சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள்.